ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை என்பார் அருணகிரிநாத சுவாமிகள். அப்படிப்பட்ட பழனிமலைக்கு பாம்பன் சுவாமிகள் செல்லவில்லை என்று நாம் பதிவு செய்திருந்தோம். ஆனால் அந்த பழனியிலே உரைகின்ற ஆண்டவனுடைய பெருமையினை, ரூபலாவண்யத்தை, கருணைத்தரத்தை பல பாடல்களில் பாம்பன் சுவாமிகள் பதிவு செய்துள்ளார். அதில் ஒரு பாடலை முதன் மண்டலத்தில் இருந்து உள்ளக்களி என்ற பகுதியில் ஐந்தாம் பாடலை நாம் இப்பொழுது பார்த்து மகிழ்வோம். அதில் முருகன் எவ்வாறு காட்சி தருகிறான், எவ்வாறு கருணை புரிகிறான், அமிர்தம் என்றால் என்ன என்பதற்கான விளக்கமே அதில் தருகிறார். வாருங்கள் பார்ப்போம். பாம்பன் சுவாமிகள் பாடிய பழனி முருகன். முண்டிதமில் சிறு சிகையும் இடையிலணி கவுசனையும் முழுமதியம் என மிளிரும் முகமும் ஒரு கைத்தண்டும் உரமுறு புரியும் இளமையுடை உருவும் எழில் தர இலக இருடீசுரர் அடிகள் எவரும் கண்டு நலன் அடைய என எவரும் கண்டு நலனடைய என அமிர்தமழை பொழி பெரிய கருவி கவி பழனி மலை உரை பெரியவன் தொண்டன் என உல எனது மனதில் உளன் இரவு பகல் துணையும் அவன் இரவு பகல் துணையும் அவன் அணையும் அவன் நினைவும் அவனே. நண்பர்களே, முருகப்பெருமானின் தோற்றம் எப்படி இருக்கிறது என்று இங்கே பாம்பன் சுவாமிகள் விளக்குகிறார். நமக்கெல்லாம் தெரியும் முருகப்பெருமான் மொட்டை தலையுடன் காட்சி அளிப்பார் என்று. ஆனால் பாம்பன் சுவாமிகள் முழுவதுமாக மொட்டை இல்லாமல் சிறிது சிகையோடு, அதாவது பின்புறத்தில் சிறு குடுமியுடனும் இடையில் இடுப்பில் கவுசனை என்று சொல்லுகின்ற கோவணமும் முழு நிலவு என பிரகாசமாய் ஒளிவிடும் திருமுகமும் ஒரு கையில் தண்டாயுதமும் உரமாகிய மார்பில் முப்புரி நூலும் இளமையான உருவமும் அழகு மிகுந்திட இலகும் தோற்றமும் கொண்டு ரிஷி, தேவர், கடவுள் போன்றோர் பார்த்து நலமடைவதற்காக அமிர்தமழை பொழியும் பெரிய மேகம் கவிழ்ந்துள்ள பழனிமலையில் உரைகின்ற பெரியவனாம் முருகப்பெருமானின் தொண்டன் என்று உள்ள எனது மனதில் உள்ளான், எனக்கு இரவும் பகலும் துணையாக உள்ளான், எனக்கு ஆதரவும் அவன், என்னுடைய நினைவும் அவனே என்று விளக்குகின்றார். முண்டிதமில் சிறு சிகையும் இடையிலணி கவுசனையும் முழுமதியம் என மிளிரும் முகமும் ஒரு கை தண்டும் உரமுரு புரியும் இளமையுடை உருவும் எழில் தர இலக இருடீசுரர் அடிகள் எவரும் கண்டு நலனடைய என அமிர்தமழை பொழி பெரிய கருவி கவி பழனிமலை உரை பெரியவன் தொண்டன் என உலையனது மனதில் உளன் இரவு பகல் துணையும் அவன் அணையும் அவன் நினைவும் அவனே.
அன்பர்களே, முருகப்பெருமான் மொட்டையாண்டியாக இல்லாமல் பின்தலையில் ஒரு சிறிது குடுமியுடனும் தண்டாயுதமும் கோவணத்துடனும் காட்சி தருகின்ற கோலம் இருக்கிறதே, அதுதான் உலகிலேயே உயர்ந்த கோலம். அதை கண்டவர்கள் பெரும் பாக்கியசாலிகள் என்று இங்கே பாம்பன் சுவாமிகள் முழங்குகின்றார். நாமும் கூட பழனிமலை சென்று முருகப்பெருமானை சேவித்து வேண்டியதை வேண்டியாங்கு பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.